சண்டே மார்னிங் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு டீ மட்டும் குடிச்சிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் எதுவும் சமைக்கலை, போகிற வழியிலேயே அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு. அம்மாட்ட ஃபோன் பண்ணி நாங்கள் வரேன்னு சொல்லியிருந்தால் அம்மா சமைச்சு வச்சுருப்பாங்க. நாங்கள் சொல்லாமலே கிளம்பிட்டோம். அதனால் ஹோட்டல்லையே சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அப்படியே மேச்சேரி வரைக்கும் ஒரு வேலை இருந்தது, அதையும் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு முன்னாடியே அவங்க காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து ராகி தான் போட்டிருக்காங்க. இங்கே வந்து அம்மா வீட்டில் வந்து இது ஆரியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஹஸ்பண்டோட ஊரில் வந்து ராகின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்ததும் அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக போயிருச்சு. ஏன்னா காட்டிலலாம் வேலை செஞ்சிட்ருப்பாங்க போல இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. நான் நினச்ச மாதிரியே அம்மா சமைக்கலை. பழைய சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுக்கலான்னு இருந்த குட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நீ பழைய சாப்பாடையே சாப்பிட்ற, கடையில் புரோட்டா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் தம்பி புரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். கொடுத்துட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. வர வழியிலேயே ஆட்டு தலைக்கறி வாங்கிட்டு வந்திருந்தோம். வந்ததுமே தலைக்கறி கிரேவி செஞ்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்டாச்சு.